ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. மருகனின் வேல்தனை செங்கோலாக கொண்டமர்ந்த சிவமகா வாலை சித்தனே, ஆனந்த நிலைதனில் அதிகாலை வாசி அதிகாலை ஆசியாய் சிவமகா வாலை சித்தன் என்ற திருநாமம் கொண்டு சிவத்தின் அருள் வடிவு கண்டு நிற்கின்ற சித்தனே, அகமகிழ்வோடு அவன் வடிவாக வந்து நிற்கின்ற ஆறுமுகன் அதிகாலை நல்வாழ்த்துக்களை உமக்கு பறைசாற்றுவதில் ஆனந்தம் கொண்டு நிற்கின்றோம். எவருக்கும் எது வேண்டும் கொடுப்போம், எவ்வளவு வேண்டுமானாலும் கொடுப்போம். அவையாவும் யுகமாற்ற நிலைக்காக என்ற நிலைக்கு ஏற்றாற்போல் ஆதி இறை நூல்கள் அற்புதமாய் வளர்ந்தோங்கி சிறந்தோங்கி கொண்டிருக்க ஒவ்வொன்றும் வெளிப்படையாக ஓங்கி வளர்ந்து சச்சங்கமதை அலங்கரிக்கின்ற நிலை வருகின்ற பொழுது அற்புதமாய் ஆனந்தமாய் கலியது பதறி நிற்கும் களிமாந்தர்கள் அவர்கள் தங்களுக்குள் இருக்கின்ற பாவ நிலைதனை உதறி நிற்பார்கள் என்ற நிலைக்கு இன்று பகலவன் எதும் முன்பு பழனியில் உம் சச்சங்க நிகழ்வுக்கு அருள்நிலை ஆசியாக இன்றே அந்நிலையின் அக்களி ஓடுமே அன்று அதற்கு முன்னோட்ட நிகழ்வாக இன்று நடக்கின்ற வேல் பகிர்வுக்கு பின்பு வெளிநிலையில் நடக்கின்ற முதல் சச்சங்கம் எம் அதிகாலை ஆசியோடு உமக்கு இன்று அருள்நிலையாய் வந்து சேருகின்றது. அது சிறப்பாக நடந்தேறும் என்ற நிலையையும் உமக்கு உரைத்து, ஒரு தலத்திற்கு வரும் முன்பு வரம் கொடுக்கும் தலம் இருக்குமாயின் அதில் முதல் தலம் சிவமகா வாலை சித்தன் உருவாக்கிய சிவசபை தலம். அச்சிவசபை தலம் எங்கு அமையும், அவன் செல்கின்ற தலமெல்லாம் அச்சபை அமையும் என்ற நிலையும், அவன் அமர்கின்ற பொழுது அவன் உரைக்கின்ற பொழுது வருகின்ற ஒவ்வொன்றும் தேவ சபையில் நடக்கின்ற தேவ சபாவாக அது மாறி இருக்கும். அவ்வாறு இருக்கின்ற அந்நிலையினால் வந்து நிற்பவர்கள் வருவதற்கு எத்தனைக்கும் முன்பே அவர்களுக்கு வேண்டிய வரம் சூட்சமத்தில் இன்று கொடுத்தாயிற்று என்ற நிலைதனை அதிகாலை வேலைதனில் அதனை அற்புதமாக உமக்கு எடுத்து காட்டி சபையில் வந்து அமர்ந்து சச்சங்க நிகழ்வுகளை கண்டு நிற்கின்ற பொழுது அருள்நிலை உயர்நிலையாக அவர்கள் கேட்ட வரம் அவர்களுக்கு கேட்கும் முன்பே வழங்கப்பட்டது என்ற நிலைதனையும் அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். அதற்கு ஏற்றாற்போல் ஆற்றலோடு சச்சங்கம் அது சிறப்பாக நடந்தேறி நிற்கும் என்ற நிலைதனை அருள்நிலை ஆசியாக உமக்கு வழங்கி ஆனந்தம் கொண்டு, ஆறுமுகன் அருஜோதியாய் இருந்தபொழுதும் ஆதார ஜோதிகளாய் இன்று ஒவ்வொருவனுக்குள்ளும் வேலாய் சிவமகா வாலை சித்தனின் செங்கோலாய் அமர்ந்திருக்கின்றோம். அந்நிலையினால் ஒவ்வொரு சீடனையும் எக்காலத்திலும் பாதுகாத்திருப்போம். சிவசபையை நினைத்த ஒருவன், சிவசபையை துச்சமாக நினைத்த ஒருவனையே சிவசபை கைகொண்டு காக்குமென்றால், சிவசபையே கதி என்று வந்தவர்கள் பின்பு அவர்களுடைய உயர்நிலை கர்ம வினையின் காரணமாக சிவசபையை துச்சம் என்று எண்ணுகின்ற நிலை வருமாயின் அவ்வளவு எளிதாக விட்டு விடுவோமா? மருகன் வினவுகின்றோம், ஒவ்வொரு சீடர்களையும் வினவுகின்றோம், ஒவ்வொரு ஆசானாக அமர்ந்திருப்பவர்களையும் வினவுகின்றோம். வருகின்ற அனைத்தும் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு செல்கின்ற நிலை அதுபோல் செய்து கொண்டிருக்கின்றோம் சிவசபையிலிருந்து. அதனையே உங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றால் உண்மை நிலைதனை எவ்வாறு உங்களால் தாங்கிக் கொள்ள முடியும்? எனவே தொடர் பணி, தொடர் பயிற்சி இவையெல்லாம் இருக்கின்ற பொழுது சிவசபையில் உயர்நிலை பெருநிலை உங்களுக்கு கொடுக்கப்படும். அது என் நிலையாக வேண்டுமானாலும் இருக்கலாம், எம் நிலையாக கூட உங்களுக்கு இருக்கலாம் என்ற நிலைதனை அகமகிழ்வோடு அதிகாலை ஆசியாக யாவருக்கும் வழங்கி நிற்கின்றோம். வழங்க வந்தது வாலை சித்தனுக்கு. இருந்தபொழுதும் வாலை சித்தனை வாழ்த்துகின்ற வேளைகளில் அவன் மூலமாக யாமுரைக்கின்ற ஆசி உங்களை வந்து சேரும். ஏனென்றால் இன்று சூட்சம கணங்களுடைய அவ் இணைப்பு நிலையாக பூலோக மாந்தர்களுக்கு சூட்சம கணங்களினுடைய ஆற்றலை பகிர்ந்தளிக்கக்கூடிய ஒரு இணைப்பு பாலமாக இருப்பது இறை சித்தனாம் சிவமகா வாலை சித்தன் என்ற வாழும் குருவே என்று வழிகாட்டி அவன் மூலமாக எம் ஆசி ஒவ்வொரு சீடனையும் வந்து சேரும். துவண்டு நிற்க வேண்டாம். மேலிருக்கின்ற தூசி என்ற வினைகளையெல்லாம் தட்டி எழுந்து நில்லுங்கள். எதிர்வருகின்ற வினை எவ்வினை ஆயினும் எம் வேலினை செங்கோலாக சிவமகா வாலை சித்தனின் அருள் கோலாக உள்ளுக்குள் கொண்டு பெருநிலை கொண்ட ஆற்று நீரோற்றமதில் கோலினை ஊன்றி நின்று கொன்றால் அது உங்களை காத்து நிற்குமே நிலையாக. அதுபோல் சிவமகா வாலை சித்தனின் செங்கோல்தனை ஊன்றி நில்லுங்கள். கலியுகம் வெள்ளமதில் பாவ வெள்ளத்தில் அடித்துச் செல்லாது அப்பாவ வெள்ளத்தை எதிர்த்து நின்று பின்பு அப்பாவ வெள்ளத்தையே தம்பனம் செய்தும் அப்பாவ வெள்ளத்தை முழு நிலையாக ஆதி கதிரவனுடைய கடும் வெப்பத்தினால் அம்மலைகளெல்லாம் பொழியாது அங்கிருக்கின்ற மலைகளில் இருக்கின்ற நதியே வற்றுமாயின் அதுபோல் சிவமகா வாலை சித்தன் என்ற அருள் ஆதவ வெப்பத்தினால் உங்களை இக்கலியுகம் அதில் வந்து நாடுகின்ற பாவ அலைகளாக வருகின்ற ஆற்று நீராக பாவ வெள்ளமாக வருகின்ற நிலைகள் யாவும் முழு நிலையாக வற்றப்பட்டு அழிக்கப்பட்டு பின்பு அத்தலத்தில் உயர்நிலை கொண்டவையாய் உங்கள் மூலம் அங்கிருக்கின்ற அவ்வெள்ளம் வந்து அடித்து சென்ற பின்பு உருவாக்கப்படுகின்றதே ஓர் வண்டல் நிலம். அவ்வண்டல் நிலத்தில் எத்தனை அற்புத அதிசயங்களை நிகழ்த்த முடியும். அதுபோல் இக்களி என்ற பாவ வெள்ளம் உங்களால் தடுத்தாட்கொள்ளப்பட்டு உங்களின் மூலமாக அற்புதமாய் அவ்வெள்ளமும் முழுமையாக அழிக்கப்பட்ட பின்பு இருக்கின்ற நிலங்களில் அற்புதமான பயிர் நிலைகளும் பயிர்களெல்லாம் சிறந்து ஓங்கி வளர்ந்து நிற்கின்ற நிலைக்கு ஏற்றாற்போல் என்றும் தோண்ட தோண்ட நீர் ஊறுகின்ற நிலை அதுபோல் தோண்ட தோண்ட புண்ணியம் உங்களின் மூலமாக ஊறுகின்ற நிலைதனை சிவமகா வாலைச்சித்தனின் அருள் சீடர்களாக நின்று செய்யுங்கள் என்ற நிலைதனை இன்று செய்நூலாய் இருப்பதிலிருந்து அருள்நிலையாய் உங்களுக்கு அதிகாலை ஆசியை சித்தனுக்கு வழங்கிய நிலைதனில் அவன் மூலமாக யாவருக்கும் வழங்கியதில் ஆறுமுகன் ஆனந்தம் கொண்டு அமர்கின்றோம் சித்தா. ஒவ்வொரு நிலையும் இனி சிவசபையில் உயர்நிலையே வளர்ந்திருக்கும், ஒவ்வொரு நூலும் பெருநிலையாய் என்ற நிலைதனை ஆசியாக வழங்கி அமர்கின்றோம் சித்தா. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தனை பற்றி. ஓம் பிரபஞ்ச மகா.